வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ETARB trading நிறுவனத்தில் என்னுடைய இருபத்தி ஒன்பதாவது வருமான ஆதாரம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ETARB நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் வெறித்தனமான நிறுவனம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஏன் அப்படி இந்த அளவு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ட்ரேடிங் கம்பெனி வந்துருக்குங்க, சரிங்களா? இந்த ETARB trading நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்ட் பண்ணால் கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆகுதுங்க. இது வரைக்கும் இந்த ETARB நிறுவனம் வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கம்பெனிக்கு மேலே வந்து க்ளோஸ் ஆகிருக்கு, ஓகேங்களா? கிட்டத்தட்ட பதினஞ்சு கம்பெனி மேலே இதுக்கப்புறம் அந்த கம்பெனி க்ளோஸ் ஆகிருக்குங்க. அதையும் தாண்டி பர்ஃபெக்டாக ரன் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெலகிராம் சேனலை வந்து பார்த்தாலே தெரியும், டெய்லி எவ்வளோ அச்சீவர்ஸ், ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு மெசேஜ் வருதுங்க, ஓகேங்களா? அவ்வளோ அச்சீவர்ஸ் வந்து வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் அந்த டெலகிராம் சேனலை போய் பார்த்தாலே தெரியும், இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர். நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டெலகிராம் குரூப்பில் வந்து சிக்னல் வந்தால் அதிகபட்சமாக ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் ரன் ஆகுங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் முப்பது நாளுக்கு மேலே ரன் ஆக வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதையும் தாண்டி சக்ஸஸ்ஃபுல்லாக கம்பெனி பர்ஃபெக்டாக ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு மேலே ஜாயின் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவு இந்த கம்பெனியில் அச்சீவர்ஸ் பாருங்கள், கணக்கே கிடையாதுங்க. அவ்வளோ அச்சீவர்ஸ் ஒரு நாளைக்கு. தேதி என்ன பாருங்க, முப்பதாம் தேதிங்களா? முப்பதாம் தேதி மட்டும் எத்தனை அச்சீவர்ஸ் பாருங்கள். இது வந்து எந்த நிறுவனத்துலையுமே சாத்தியம் கிடையாதுங்க, ஓகேங்களா? இந்த அளவு ரன் பண்ணுற கம்பெனி எனக்கு தெரிஞ்சு இது போல் கம்பெனிலாம் வளர்ந்து வரணும், ஓகேங்களா? நெட்ஒர்க்னாலே பயப்படுறவங்களுக்கு மத்தியில் இது போல் கம்பெனி பர்ஃபெக்டாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். ஒன்றும் இல்லை, தளத்தில் வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணுறேன். முப்பதாம் தேதி மட்டும் எவ்வளோ அச்சீவர்ஸ் பாருங்கள். பா சொல்லவே முடியல. இப்போ டைம் என்ன பாருங்கள், நான் வீடியோ போட்டிருக்கேன் நாலு எட்டு மூணு முப்பத்தி ஒருக்கு ஒரு அச்சீவர் வந்திருக்கார். மூணு முப்பத்தி ஒரு மட்டும் எத்தனை அச்சீவர்ஸ் பாருங்கள். மூணு முப்பத்தி ஒன்று, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு அச்சீவர்ஸுங்க. அந்த ஒரு நிமிஷத்தில் ஆறு அச்சீவர்ஸு. அதுக்கு முன்னாடி பாருங்கள், மூணு முப்பது, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பதினொன்று, கிட்டத்தட்ட ஆறு பதினொன்று பதினேழு அச்சீவர்ஸ் ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷத்தில். நல்லா யோசிச்சு பாருங்கள், அப்போ எந்த அளவு கம்பெனி வளர்ந்து வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? அந்த ETARB நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட இருபத்தி ஆறாவது சாரி இருபத்தி ஒன்பதாவது பேமெண்ட் ப்ரூஃப் உங்களுக்கு ஷோ பண்ணுற பாருங்கள், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவா ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன். டிடக்ஷன் போக எனக்கு எட்நூற்றி எண்பது ரூபா வேலெட்டுக்கு வந்திருக்கு, ஓகேங்களா? இந்த நிறுவனத்தில் நல்லா யோசிச்சு பாருங்கள், வெறும் ஆறுநூறுவா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? வெறும் ஆறுநூறுவா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ யோசிச்சு பாருங்கள், இந்த அளவு இந்த கம்பெனியில் பேமெண்ட் தராங்கன்னா அப்போ எந்த அளவு கம்பெனி டெவலப் ஆகிட்டு இருக்குன்னு பாருங்கள், ஓகேங்களா? அருமையான நிறுவனம். இதில் டெய்லி சேலரியாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆயிரம் ரூபா வந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய டீமில் ஷோ பண்ணுறேன் பாருங்கள். இந்த ஒரு ஒன்றரை மாதத்தில் என்னோடய டீமில் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது பேர்கிட்ட வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பேர் ஜாயின் பண்ணுறாங்கன்னா அந்த கம்பெனியில் எந்த அளவு பேமெண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அருமையான வரும் வருமான அமைப்பு சரியான முறையில் கொடுத்துட்ருக்காங்க, ஓகேங்களா? இந்த ETARB நிறுவனத்தை பற்றி நிறைய வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.